ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, நம்ம கடந்த வருஷம் அல்ஹுதா ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட் வந்து நம்ம ஏற்படுத்தணும். அந்த ட்ரஸ்டின் வழியாக ALLAHவுடைய தீனுக்கு தக்குவியத் ஏற்படுத்தக்கூடிய செயல்கள், அது வந்து சில தாவா சென்டர்கள் உருவாக்குறதா இருக்கட்டும், சில தாய்க்களை உருவாக்குறதா இருக்கட்டும், சில புத்தகங்களை மொழிபெயர்க்கிறதா இருக்கட்டும், சிலருக்கு என்னென்ன ஃபெசிலிட்டி செஞ்சு கொடுத்தா ALLAHவுடைய தீனுக்கு பலம் ஏற்படுத்துமோ அதற்கான வகையில நம்ம செலவு பண்ணக்கூடிய ஒரு வேலையை வந்து நம்ம இதை செஞ்சுட்டு இருக்கோம். இது வந்து ஜகாத்துடைய அமௌண்ட்டும் நீங்க கொடுக்கலாம். இது வந்து நீங்க ALLAHவுக்கு அழகிய கடன் அப்படிங்கிற அடிப்படையிலும் கொடுக்கலாம். ALLAHவுடைய தீனுக்கு எது எல்லாம் வலிமைப்படுத்தக்கூடிய வேலையோ, ALLAHவுடைய அந்த தக்பீர் ரப் இகாமத்து தீனுக்காக செலவிடப்படும் ஒவ்வொரு பைசாவும் ALLAHவுக்கு கடன். ஏன்னா இது வந்து ரசூல் செய்ய வேண்டிய வேலை, அது நம்மளை செய்ய சொல்றான் ALLAH. அதனால இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இன்சார்ஜ் ALLAH என்ன எடுத்துக்கிறான், இது எனக்காக நீ கொடுத்த கடன் சொல்றான். ALLAH ரப்புல் ஆலமீன் அவன் கொடுத்த காசுக்கு அவனுக்கே நம்ம கடன் கொடுக்கக்கூடிய ஒரு மகத்தான வாய்ப்பு வந்து இந்த பணி. இந்த பணியை வந்து நம்ம செய்யறோம். இந்த ஒரு பணியை மட்டும்தான் நம்ம செய்யறோம். ALLAHவுடைய தீனை சரியான விதத்துல முஸ்லிம்களுக்கு புரிய வைத்து அதன் மூலமாக ALLAHவுடைய தீனை வந்து வலுப்படுத்துவது இந்த ஒரே இலக்குக்காக நாம வந்து அந்த ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்கோம். இதுக்குடைய பொருளாதாரம் நிறைய தேவைப்படுது. இப்போ வேலை செய்ய செய்யத்தான் நமக்கு முதல்ல ஒரு நிலம் மட்டும் வாங்குறதுக்கு, ஒரு பில்டிங் கட்டுறதுக்கான பணி மட்டும் இருந்தா போதும்னு நினைச்சோம். ஆனா சர்க்கிள் பெருசாக ஆக நிறைய பணம் தேவைப்படுது. நீங்க எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு நாமளும் வந்து அந்த வேலைகளை வந்து சிறப்பான முறையில செய்ய முடியும். அதனால ஒவ்வொருத்தரும் உங்களால முடிஞ்ச உங்களுடைய பங்களிப்புகளை இந்த ரமலான் மாசத்துல இன்ஷா ALLAH நீங்க கொடுங்க.
மதீனாவுக்கு இது ரொம்ப தூரத்துல இருக்கிற ஊர். எது? எகிப்து. தள்ளி இருக்கும். நீங்க மேப் எடுத்து பாத்தீங்கன்னாலே தெரியும், மதீனாவுக்கு ரொம்ப தள்ளி இருக்கும், சிரியாவுக்கு பக்கத்துல இருக்கும். இப்ப சிரியாவுக்கு பக்கத்துல இருக்கணும்னா இந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இதை கேப்சர் பண்ணணுங்கிற அந்த முயற்சியில முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் முதல்ல இருந்தே ஆரம்பிச்சதுல இருந்தே என்ன பண்றாங்க, விதவிதமான ஒரு முயற்சிகளை வந்து ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அதுல இந்த இடத்துல யாரை வந்து பொறுப்பா போடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா சாத் பின் கைஸ் ரலியல்லாஹு அவர்கள். அதாவது கைஸ் பின் சாத் ரலியல்லாஹு, கைஸ்ங்கிறது அவருடைய பேரு. சாத் இப்னு முஆத் இருக்கார்ல, யாரு? அன்சாரிகளுடைய லீடர், அவருடைய பையன் இவர். இவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே முஸ்லீமானவர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே இவர் என்ன பண்ணவர், ஜிஹாத் எல்லாம் கலந்துகிட்டவர். ரசூலுல்லாஹ் இவர் கையில தான் அன்சாரிகளுடைய கொடியை கொடுப்பார். ரசூலுல்லாஹ்வுக்கு ரொம்பவும் வேண்டப்பட்ட ஒருத்தர் யாரு? கைஸ் பின் சாத் ரலியல்லாஹு அவர்கள். இவரை வந்து எகிப்துடைய கவர்னராக யார் நியமிக்கிறாங்க? அலி ரலியல்லாஹு அவர்கள் நியமிக்கிறாங்க. இவர் வந்து சாத் பின் உபாதா அந்த கஸ்ரஜ் குலத்துடைய தலைவர். இவர் சாதாரண ஆள் கிடையாது, பயங்கரமான பிரில்லியன்ட். சாதாரண ஆள் கிடையாது, செம்மையான பிரில்லியன்ட், செம்மையான பலசாலி, ரசூலுல்லாஹ்வுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர். அப்ப அலி ரலியல்லாஹு அவங்களை என்ன பண்றாங்க, கூப்பிட்டு கைஸ் பின் சாத் ரலியல்லாஹு அவங்களை கூப்பிட்டு இவரையும் மைண்ட்ல வச்சுங்க, இவருக்கும் அந்த இடத்துல முக்கியமான ரோல் இருக்கு. யாருக்கு? ஹசன் ரலியல்லாஹுடைய அந்த தேர்வு இவர் தான் பண்றாரு. யாரு? கைஸ் பின் சாத். இவர் தேர்வு பண்ணா யார் பண்ண மாதிரி? மதீனாவுடைய அன்சார். ஏன்னா அந்த ஜெனரேஷன் மாறினதுனால நமக்கு பேர்கள் மாறிடும். நமக்கு அபூ அய்யூப் அன்சாரி இவங்க சொன்னா தெரியும். கைஸ் பின் சாதுன்னு சரி ஏதோ ஒரு சாபின்னு நினைச்சிடக்கூடாது. உங்க ஒட்டுமொத்த மதீனாவுடைய அத்தாரிட்டி பர்சன் மாதிரி இவர் கைஸ் பின் சாத். அப்ப இவர் வந்து என்ன பண்றாரு, அலி கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு நீங்க ஒரு படையை கூட்டிட்டு போங்க, அங்க என்ன சூழல்னு தெரியல, எங்க எகிப்துல போய் நீங்க உங்களுடைய அந்த பொசிஷன் எடுத்துங்க, அங்க என்ன சூழல்னு தெரியல, நீங்க ஒரு படையோட போங்க, அப்ப கிளர்ச்சி பண்றவங்க கூட என்ன நினைப்பான், பயந்து போய் ஒதுங்கி நிப்பான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இவர் சொல்றாரு, கைஸ் பின் சாத் சொல்றாங்க, வேணாம், நம்ம வந்து படையோட போனோம்னா ஏதோ பிரச்சனைன்னு நினைச்சுக்குவாங்க, பயந்து போய் தான் நான் வந்திருக்கேன்னு நினைச்சுக்குவாங்க, நான் தனியாளாவே போறேன். அப்ப என்ன நினைப்போம், கேஷுவலா நான் பதவி ஏற்க வந்த மாதிரி இருக்கும், எதுவும் பிரச்சனைன்னு இருக்கிற மாதிரியே தெரிஞ்சிடாது, அப்ப அப்படியே போயிட்டோம்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மாதிரி தான் இவங்களும் போறாங்க, அது ஒர்க் அவுட் ஆகுது. அதான் சொல்றாங்க, ரொம்ப புத்திசாலி. ஏன்னா நம்ம பயந்து பயந்து போனா என்ன அர்த்தம், கலீஃபா வந்து பயந்து இருக்கிறாரு, படையை வந்து அனுப்பி விட்டுருக்காரு. எப்பயும் கவர்னர் மாறினா எப்படி வாங்க, சாதாரணமா கவர்னர் வருவார், அவர் வந்து லெட்டர் காமிச்சிட்டு மக்கள்கிட்ட அங்க பாருங்க என்ன பதவியில் நியமிச்சிருக்காங்கன்னு காமிச்சிட்டு பதவியில் ஏற்றுக்குவார். ஆனா அப்படி இல்லாம இந்த தடவை வேற மாதிரி வந்தா பயந்து வந்திருக்காருன்னு நினைச்சிருவாங்க, இதனால நம்ம இப்படியே போவோம், ஒன்னும் நடக்காத மாதிரியே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் போறாரு. அங்க போய் அவர் வந்து இது போய் கடிதம் வந்து படிச்சு காட்டுறாரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ALLAH வின் அடியார்களே, அப்ப அலி எழுதக்கூடிய அந்த கடிதம். ஏன்னா இனி வந்து நிறைய இந்த கடிதங்கள் வரும். இனி பொறுத்த வரைக்கும் இந்த லெட்டர் லெட்டரா லெட்டர் லெட்டரா லெட்டர் லெட்டரா இருக்கும். இந்த லெட்டர்ல இருந்தா நம்ம விஷயமே புரியும், என்ன நடந்திருந்தது, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது. அப்ப அதனால வந்து அதுல நிறைய உபதேசங்களும் இருக்கும். ஸோ அதனால முடிஞ்ச வரைக்கும் அந்த லெட்டர்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்த்துட்டே போவோம். ALLAH வின் அடியார்களே, இந்த கடிதம் யாருக்கெல்லாம் வந்து சேருகிறதோ அவர்களுக்கு அமீருல் மூமினின் அலி எழுதி கொள்வது. இறைவாழ்த்துக்கு பின் ALLAH தனது ஞானத்தின் மூலம் islam த்தை வடிவமைத்தான். அதையே அனைத்து மனிதர்களுக்கும் மலக்குகளுக்கும் ஜின்களுக்கும் தேர்வு செய்தான். தனது அடியார்களில் சிலரை தேர்வு செய்தான். நபிமார்களை குறிப்பிடுறாங்க. ALLAH நம் மீது செய்த அருள் mohammed ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த உம்மத்துக்கு அனுப்பி வைத்தான். அவர் மக்களுக்கு ஞானத்தை போதித்தார், கடமைகளையும் சுன்னத்துகளையும் கற்றுக் கொடுத்தார். இதனால் மக்கள் நேர்வழி அடைந்தனர். இதெல்லாம் விளக்குறாங்க. ALLAH இவ்வளவு நியாமத் செஞ்சிருக்கான், மனிதர்களை வந்து நம்ம நபிமார்களை தேர்ந்தெடுத்தான், அதுல நமக்கு ரசூலாவை ALLAH தேர்ந்தெடுத்தான், நமக்கு தீனை கத்துக் கொடுத்திருக்காங்க, நமக்குன்னு ஒரு மெத்தட் இனி உருவாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மக்களை பிரிவுபட்டு இருக்காமல் இருக்க ஒரு தீனில் ஒன்றுபடுத்தினார். ஒரு வாழ்க்கை நெறி உருவாக்கி கொடுத்து சிஸ்டம் செஞ்சு கொடுத்திருக்காங்க. அவர்களின் உள்ளங்களை தூய்மைப்படுத்தினார். எந்த ஒருவர் மீதும் அடக்குமுறை செய்யாமல் இருக்க உள்ளத்தை மென்மையாக்கும் கல்வியை கற்றுத்தந்தார். இப்ப இந்த கல்வி பாருங்க எப்படிப்பட்டதுன்னு சொல்றாங்க. இன்னொருத்தன் மேல அடக்குமுறை செய்யாமல் இருப்பதற்கான கல்வியை யார் கற்றுக் கொடுத்தாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தாங்க. இதுதான் இந்த மன்னராட்சிக்கும் கிலாஃபத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த வித்தியாசம். ஒரு muslim னு எடுத்தீங்கன்னா அடுத்தவனுடைய எந்த ஒரு உரிமையும் பறிக்க கூடாது. அப்ப அதை பக்குவப்படுத்துவதுதான் கல்வி. இன்னைக்கு நம்ம கல்வின்னு எந்த அளவுக்கு quran ஹதீஸ் நம்ம கத்துக்கிறோமோ அந்த மெச்சூரிட்டி நம்மகிட்ட இருக்கா, கடும் போக்கு நம்மகிட்ட மேலோங்கிட்டே போகும். எந்த அளவுக்கு quran ஹதீஸ் நம்ம கத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம என்ன ஆயிருவோம், ரூடாயிருவோம், சண்டை அதிகமா போடுவோம். 4 ஹதீஸ் கத்துக்கிட்டா சண்டை ஒரு லெவல்ல இருக்கும். 10 ஹதீஸ் தெரியும், 20 உனக்கு என்னடா தெரியுமா, மதரசா போயிட்டு முடிஞ்ச போச்சு சோழி, எல்லாம் அறவேக்காடு என்கிட்ட பேசணும். அந்த அந்த குணமே வந்து காமிச்சு கொடுத்துரும். நம்ம வந்து ரசூலாவுடைய கத்துக் கொடுத்த தீன்ல நம்ம இல்லைன்ட்டு. இப்ப நம்ம வந்து எந்த டாபிக் பேசணும், நம்ம கோவப்பட்டு இந்த அந்த என்ன சொல்றது அந்த ஒரு வெறித்தனமா நம்ம நடந்துகிட்டாலே நமக்கு என்ன அர்த்தம், நாம ரசூலாவுடைய தீனுக்கு சொந்தக்காரங்களே கிடையாதுங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். நமக்கு அந்த குணமே வரக்கூடாது. அப்ப அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி மக்களுக்கு வந்து இந்த மாதிரி உள்ளங்களை மென்மையாக்கும் கல்வியை கற்றுக் கொடுத்தார். எல்லா காரியங்களை பற்றியும் கற்றுத்தந்த பின் ALLAH அவருக்கு மரணத்தை கொடுத்தான். அவருக்கு பின் 2 நல்லடியார்களை தொடர்ச்சியாக அனுப்பினான். அவர்கள் சிறந்த முறையில் ஹிலாஃபத்துடைய கடமையை ALLAH வுடைய தூதரின் வழிமுறைக்கு மாற்றம் இல்லாமல் செய்தார்கள். அவர்களுக்கு பிறகு வேறொரு மனிதரை ALLAH ஹலீஃபாவாக ஆக்கினான். உஸ்மான் ரலியல்லாஹு சொல்றாங்க, அவர் சில புதிய நடைமுறைகளை ஏற்படுத்தினார். அதாவது இந்த இதை சொல்றாரு, பிதத்து கிடையாது, அதாவது சில இந்த அவங்களுடைய சிஸ்டத்துக்கு மாற்றமா அவங்க செஞ்சாங்க.
இதனால் மக்களுக்கு குறை பேச ஒரு வாய்ப்பு அமைந்தது. இதனால மக்களுக்கு பேசுறது ஒரு ஸ்பேஸ் கிடைச்சது. இறுதியாக அவரை மக்கள் கொலையும் செய்தார்கள். இதற்கு பின் மக்கள் என்னிடம் வந்தார்கள். நான் ALLAH விடம் நேர்வழியையும் இறையச்சத்தையும் தேடிக்கொண்டு இருக்கிறேன். தேடிட்டு இருக்கிறாராம். யாரு? அலி இல்ல ஆதி மாதிரி இவர் சொல்லிக்கல, காட்டக்கூடியவர் சொல்லிக்கல, இவர் சொல்றாரு இதுக்கப்புறம் ஒரு சூப்பராக உட்காந்து நம்மளா இருந்தா எப்படி இருக்கும் பில்டப், இது வரைக்கும் இல்லாத எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடிய ஒருத்தர் எல்லாம் உங்களுக்கு தேர்வு செய்து கொடுத்தானுமே, நேர்வழி தேடிக்கிட்டு இருக்கிறேன் சொல்றாரு. எச்சரிக்கை, என் மீது உங்களின் உரிமையாவது ALLAH வின் வேதத்தின்படியும் நபியின் சுன்னத்தின்படியும் உங்களின் நடத்தி செல்வது, உங்களின் மீது அவனின் கட்டளைகளையும் சுன்னத்தையும் செயல்படுத்துவதும் ஆகும். நீங்கள் இல்லாத நேரத்தில் உங்களுக்கு நலன் நாடுவதும் ஆகும். உண்மையான உதவி ALLAH வின் உதவியே ஆகும் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் பேசி அவங்க முடிச்சுக்கிட்டு, நான் உங்களிடம் கைஸ் பின் சாத் பின் உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அமீராக அனுப்பியிருக்கிறேன். அவருடன் சேர்ந்து கொள்ளுங்கள். சத்தியத்தில் அவருக்கு உதவி செய்யுங்கள். உங்களின் நல்லடியார்களிடம் நல்ல முறையில் நடந்து கொள்ளவும், தீயவர்களிடம் கடினமாக நடக்கவும், பொதுமக்களிடம் மென்மையாக நடக்கவும் கைஸ் பின் சாதுக்கு நான் உத்தரவிடுகிறேன். இந்த நடைமுறையில் நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இதன் மூலம் இவர் நேர்வழி அடைவார் என்றும் ஆதரவு வைக்கிறேன். ALLAH விடம் உங்களுக்காக துவா செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீளமா உபதேசம் பண்ணி, ஒரு பதவி ஏற்கிறது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. மக்களை வந்து பக்குவப்படுத்தி அவங்களை கிளியர் பண்ணி இதெல்லாம் பண்ணி முடிச்சிட்டோன்னே இந்த கடிதம் படிச்சு காமிச்சிட்டு பையத்து செய்யுங்க, அலிக்காக எனக்கிட்ட பையத் செய்யுங்க அப்படிங்கிறாங்க. அப்ப மக்கள் எல்லாருமே வந்து இதுதான் சிஸ்டம். அந்த மக்கள் வந்து அங்க கலீஃபாக்கு பையத் செய்ய மாட்டாங்க. அந்த கவர்னர் கிட்ட கலீஃபா சார்பாக கலீஃபாவுக்காக இவர்களே பையத் செய்திட வேண்டியது. அந்த பையத்து அந்த கவர்னர் கலீஃபாவுக்கு பையத் செஞ்சா முடிஞ்சு போச்சு, எகிப்து பையத்து முடிஞ்சு போச்சு. இங்க என்ன நடந்துருச்சு, சிரியாவாசிகள் பையத் செய்வதையும் இவர் கூப்பிடல. பையத்து கூப்பிட்டுருக்கணும்ல, எனக்கு உடன்பாடு இல்ல, யாரெல்லாம் பையத் செய்றீங்க வாங்கன்னு அப்படியும் கூப்பிடல. நானும் செய்ய மாட்டேன், நீங்களும் செய்யாதீங்கன்ட்டு. யாரு முஆவியா என்ன பண்றாங்க, நானும் அலிக்கு பையத் செய்ய மாட்டேன், நீங்களும் பையத் செய்யாதீங்க அப்படிங்கிற அந்த பொசிஷன்ல அவங்க மெயின்டைன் பண்ணிட்டாங்க. இப்ப இதுல பொறுத்த வரைக்கும் எகிப்துடைய ஃபுல் கண்ட்ரோல் இவங்ககிட்ட வந்துருச்சு. ஆனா ஒரு ஊரை தவிர, அந்த ஒரு ஊர் பாத்தீங்க அப்படின்னா குர்துபா அப்படிங்கிற ஒரு ஊர். அங்கேயும் ஊர்கள் இருக்கும்ல, எகிப்துங்கிற மிகப்பெரிய ஒரு நாடு. இப்ப அந்த இடத்துல இந்த குர்துபாங்கிற அந்த ஒரு பகுதியில யசீத் பின் அல் ஹாரிஸ் அப்படிங்கிறவர் மட்டும் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பையத்தை செய்ய மாட்டேங்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த அலியுடைய விஷயத்துல அலி ரலியல்லாஹு அவங்களுக்கு நாங்க பையத் செய்ய மாட்டோம் அப்படிங்கிறாங்க. அப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு லெட்டர் ஒரு தூதர் அனுப்புறாங்க. யாருக்கிட்ட? கைஸ் பின் சாது கிட்ட, எகிப்துடைய ஆளுநர் கிட்ட அவங்க சார்பா ஒரு தூதர் அனுப்புறாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, நாங்க உங்களுக்கு பையத் செய்ய மாட்டோம், எங்க ஊருக்கு மட்டும் பொறுப்பாளரை நீங்க போடாதீங்க. அந்த அதாவது இவர் முதலமைச்சர் மாதிரி வச்சுங்க, இப்போ எம்எல்ஏ ஒரு போடுவார்ல, அந்த குட்டி அமீரை வந்து நீங்க நியமிக்காதீங்க, எங்களை எங்கள் நிலையிலேயே விட்டு விடுங்கள், நாங்க உங்களுக்கு எதிராக போரும் செய்ய மாட்டோம், நாங்க உங்களுக்கு பையத்தும் செய்ய மாட்டோம், உங்களுக்கு எதிராக நாங்க கிளர்ச்சியும் பண்ண மாட்டோங்கிறாங்க. அப்ப இவர் என்ன பண்றாரு, யோசிச்சு பாக்குறாரு இருக்கிற சூழ்நிலை எது சரி அப்படின்ட்டு. அவங்க என்ன சொல்றாங்க, சரி பையத் செய்யல நான் கட்டுப்படுத்த மாட்டேன், நான் தான் சொன்னல மார்க்கத்தில் யாருக்கும் நிர்பந்தம் கண்டிப்பா மறுமையில் ALLAH ட்ட பதில் சொல்லுவோம், எதற்காக நீ பையத்தை செய்யாம இருக்கிறாங்க சொல்லிட்டு அவர் சொல்றாங்க, மார்க்கத்தை நான் வந்து பையத் செய்யுங்கன்னு சொல்லி கட்டாயப்படுத்த மாட்டேன், உங்கள் நிலையில் நான் விட்டு விடுகிறேன். ஆனால் ஜகாத் விஷயத்தில் உங்களுக்கு எந்த கருத்து வேறுபாடும் இல்லை. பையத் செய்யலன்னு ஒண்ணு ஜகாத் கட்ட மாட்டேன் நீங்க எஸ்கேப் ஆகக்கூடாது. நான் தான் பையத் செய்யவில்லை, அரசாங்கத்துக்கு நான் வரி செலுத்த முடியாது, அப்படி கிடையாது. ஜகாத் விஷயத்தில் உங்களுக்கு மாற்று கருத்து இல்லை தானே, அந்த ஜக்காத்து மறுப்பு கூட்டம் மாதிரி அந்த மாதிரி உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை தானே, நீங்க ஒழுங்கா கொடுக்க வேண்டிய டாக்ஸ் கொடுத்துட்டுருங்க. பையர் செஞ்சா என்ன செய்யாட்டி என்ன, மக்கள் அடிபணிஞ்சு வாழ்றீங்களா இல்லையா, அதுதான் கேட்கறாங்க. அப்ப சொல்றாங்க, ஜக்காத் விஷயத்தில் உங்களுக்கு எந்த கருத்து வேறுபாடும் இல்லாமல் இருக்கும் போது அதை நீங்களே வசூல் பண்ணி என்கிட்ட கொண்டாந்து கொடுத்துருங்க சூழ்நிலை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ற, சூழ்நிலையை புத்திசாலித்தனமா அவர் ஹேண்டில் பண்ணி அந்த எகிப்துல அந்த பிரச்சனையை தலை தூக்காம பாத்துக்கிறார். நீ இப்படியே இருந்துட்டு போ, ஒன்னும் பிரச்சனை இல்லை, எனக்கு ஜக்காத் மட்டும் கொடுத்துருங்க. அப்ப இந்த சூழ்நிலை இவங்க எல்லாம் பார்த்துட்டு முஆவியா என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து என்டர் ஆகிறார். யாரு? முஆவியா என்றார். அவரை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, கைஸ் பின் சாது மிகவும் ஆபத்தாக அவர் கருதுறார். எதுக்காக அப்படின்னா, எகிப்துடைய பார்டர் வந்து சிரியாவோட ஒட்டி இருக்கு. ஒரே நேரத்துல. அப்ப அலி அலியானு போருக்கு தயாராயிட்டு இருக்கிறது எல்லாருக்கும் தெரியும்ல, அலி அலியானு போருக்கு தயாராயிட்டு இருக்காங்கன்னு. ஒரு பார்டர்ல இருந்து அலி அலியானு அவர்கள் என்ட்ரி ஆக, இந்த பார்டர்ல இருந்து கைஸ் பின் சாது அட்டாக் பண்ணாருன்னா இவருக்கு ஒரே நேரத்துல ரெண்டு பகுதியில இருந்து தாக்குதல் வந்துடும். சோ இவருக்கு பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப ஒரு த்ரெட்னிங்கான ஒரு சூழ்நிலை. இவர்னால அந்த பகுதியில வந்து அமைதியா ஒரு நாள் உட்கார முடியாது. யாருனால? முஆவியானால. அப்ப அவர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவருக்கு ஒரு லெட்டர் போடுறாரு. யாருக்கு? கைஸ் பின் சாத் அவங்களுக்கு வந்து ஒரு லெட்டர் போடுறாரு. அப்ப சிஃபின் யுத்தம் வந்து ஸ்டார்ட் ஆகாத ஒரு காலகட்டம் இது. இப்ப இந்த காலகட்டத்தில் ஒரு லெட்டர் போடுறாரு. இதுலயே பாத்துங்க, இந்த ஜமல் யுத்தம் நடந்தது இல்ல, அதுல ஒரு வருஷம் அவுட்டு. யாருக்கு? அலி அலியானுக்கு. அவர் மொத்தம் அந்த 6 வருஷம் ஆட்சியில அதுக்கே வந்தது போனது இங்க போய் பேசினது படையெடுத்து போறது சாதாரண விஷயம் கிடையாது. அது வந்தது போன அதுக்கே ஒரு வருஷம் அவுட்டு. அதுக்காக அவர் முன்னாடியே லெட்டர் போட்டு முஆவியானோட லெட்டர் முதல்ல போட்டுறாரு, பையத் செய்யுங்கன்ட்டு. எல்லா பிரச்சனையெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், முதல்ல பையத் செய்யுங்க. அப்ப முதல்ல ப்ரூஃப் பண்ணிடுறாரு, நீங்க வேற ஏதோ ஒரு கேம் போடுறீங்க அப்படின்ட்டு. அப்ப இவர் வந்து இப்ப லெட்டர் போடுறாரு. என்ன சொல்றாருன்னா, நீங்கள் உஸ்மானோடு அவர்களுடைய பணிகளை குறை கூறிக்கொண்டே இருந்தீர்கள். யாரை பார்த்து சொல்றாரு? கைஸ் பின் சாத். இவருக்கு ஒரு ஆயுதம் இது. யாரு? உஸ்மான் ரலியல்லாஹு குறை சொல்றதை வச்சே இவர் குறை, அதை வச்சே இவர் பேசிட்டு இருப்பார். யாரை பார்த்து சொல்றாரு? நீ அன்சாரிகளுடைய லீடர் தான், நீங்க மதீனாவாசி தான், ஆனா உஸ்மானை காப்பாற்ற முட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு என்ன சொல்றாரு? நீங்கள் உஸ்மான் அவர்களுடைய பணிகளை குறை கூறி கொண்டிருந்தீர்கள், ஆனால் அவருடைய ஒரு செயல் கூட அவருக்கு மரண தண்டனை தரும் அளவுக்கு இருந்ததில்லை. அது உண்மைதான். அவர் கொல்லப்படுறதுக்கு உண்டான செயலை செஞ்சாரா? கண்டிப்பா கிடையாது. நீங்கள் மிகப்பெரிய ஒரு குற்றத்தை செய்துள்ளீர்கள். யாரை பார்த்து? கைஸ் பின் சாதை பார்த்து சொல்றேன். மிகப்பெரிய ஒரு குற்றத்தை நீங்க செஞ்சிருக்கிறீங்க. கைஸ் அவர்களே, ALLAH விடம் பாவ மன்னிப்பு தேடுங்கள், ALLAH பயந்துங்க. நீங்களும் உஸ்மானுக்கு எதிராக தூண்டிவிட்ட கூட்டத்தில் ஒருவராக இருக்கிறீர்கள். உஸ்மானுக்கு எதிராக ஒரு கூட்டம் கிளம்பிச்சு, நீங்களும் அதுல ஒரு ஆளு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஒருவேளை இந்த பாவ மன்னிப்பாவது ஒரு மூமினின் கொலைக்கு சிறிய அளவில் பரிகாரமாக உங்களின் கலீஃபா வலியை பொறுத்தவரை அவர் எப்படிப்பட்டவர் என்றால், அவர் மக்களை ஏமாற்றி தூண்டிவிட்டார். யார்? அலியை பொறுத்த வரைக்கும், அதாவது உங்களுடைய கலீஃபா அலி இருக்கார்ல, அவர் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா? மக்களை ஏமாத்தி உஸ்மான் மேல இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி தூண்டி விட்டு இறுதியில் அவரை கொன்று விட்டார். இவர் கொல்லல, ஆள் வச்சு தூண்டி விட்டு இப்படி பண்ணி விட்டார். பண்ணி விட்டு அந்த பதவியில உட்கார்ந்து, அதான் சொல்ல வர்றாரு, பதவி விட்டு அந்த ஏன்னா அடுத்த நம்பர் நம்மளுக்கு தான் தெரியும், அதனால எப்படியாவது வழி விட்டு இவரை மாத்திடலாம்னு சொல்லி இவர் தூண்டி விட்டார் அப்படின்னு. கைஸ் அவர்களே, உங்கள் சமுதாயத்தின் ஒரு மிகப்பெரிய கூட்டத்தினர், யார்? அன்சாரிகள் சொல்றாரு. அன்சார் மிகப்பெரிய ஒரு கூட்டத்தினர் அவரின் கொலையில் உடந்தையாக இருந்துள்ளார்கள். உங்களால் முடிந்தால் எங்களுடன் இணைந்து உஸ்மானுடைய கொலைக்கு பழி வாங்குங்கள்.
உங்களால முடிஞ்சு இவ்வளவு மிரட்டர் நீங்களும் பண்ணியிருக்கீங்க, நீங்களும் பண்ணியிருக்கீங்க, அலியும் உடந்த எல்லாம் சேர்ந்துங்க, ஒழுங்கா நாங்க அந்த ஒரு புனித பணியில் நாங்க இறங்கியிருக்கோம். என்ன பணி? உஸ்மானுடைய அந்த கொலைக்கு நாங்க பழி வாங்குறதுக்காக அந்த புனித பணியில் நாங்க இறங்கியிருக்கோம், எங்களோட நீங்க சேர்ந்துங்க, அது ஒரு தௌபாவுடைய வாய்ப்பா முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது பாருங்க. இப்ப இதுக்கப்புறம் ஒரு ஆஃபர் கொடுப்பாரு. என்னன்னா, உங்களை ஈராக், அரபு, பாரசீகம் ஆகியவற்றின் ஆளுநராக நான் ஆக்கி விடுகிறேன். எப்படி ஆஃபர்? அடுத்த ரேட் பேசுறாரு. உங்களை ஈராக்குக்கு நானே ஆளுநராக்குறேன், பாரசீகத்துக்கும் உங்களையே ஈரான் பக்கத்துல தான் இருக்கு, அதுக்கும் உங்களையே போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. மேலும் உங்களின் குடும்பத்தாரில் யாரை நீங்கள் விரும்பினாலும் அவரையும் ஹிஜாஸுக்கு ஆளுநராக ஆக்கிறேன். அது மக்கா மதீனாவுடைய நிர்வாகம். ஹிஜாஸையும் உங்களுக்கே கொடுக்கிறேன். எதுவரை எனது ஆட்சி நிலைத்திருக்குமோ, எத்தனை நாளைக்கு நான் கலிஃபாவா இருப்பனோ அந்த அத்தனை நாட்களும் உங்களையே நான் ஆளுநராக ஆக்கி விடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இது இல்லாமல் எதையெல்லாம் நீங்கள் ஆசைப்படுகிறீர்களோ அதையும் தருகிறேன். இது இல்லாம நீங்க என்ன கேட்டாலும் தரேன். அப்ப ரெண்டு அஜெண்டா வைக்கிறது பாத்தீங்களா? உஸ்மானுடைய கொலை முன்னாடி அண்ணி இருக்கீங்க, அப்படி குற்ற உணர்ச்சியை முதல்ல உருவாக்குறது, உருவாக்கிட்டு வேணாம் அப்படிங்கிற உடனே அடுத்தது ஆசை தூண்டுறது. இந்த பதவிகள் வேணுமா, முடிவில்லாத பதவிகள் வேணுமா, நிலையான ஆட்சி வேணுமா, இப்படி ஒரு லெட்டர் போடுற. இப்படி முஆவியா அவர்களின் இந்த கடிதங்களை பார்த்த அவரின் எண்ணத்தை புரிந்து கொண்டு உடனடியாக தனது பதிலை சொல்லாமலும் அவருக்கு எதிராக படையெடுக்காமலும் ஒரு தந்திரத்தை எடுக்க. இவங்க என்ன பண்றாங்க, லெட்டர் பார்த்துறாங்க. சரி, இதுக்குள்ள வந்து இவ்வளவு ட்ராப் இருக்கு, இது வந்து ஃபித்னா, இவருடைய பர்பஸ் என்னங்கிறது வெளிப்படுத்துறாரு. அவருக்கு அண்டர்ஸ்டாண்டிங் நமக்கே இப்ப புரியுது இல்ல. லெட்டர் இப்படி லெட்டர் வருது, வந்தா நமக்கு என்ன தெரியுது, இதுல ரெண்டுமே இருக்கு, நமக்கு லஞ்சமும் கொடுக்க பாக்குறாரு, நம்மளை மிரட்டியும் பண்ணி வைக்க பாக்குறாரு, ரெண்டு விஷயம் பாக்குறாரு. அப்போ இந்த இடத்துல அவர் என்ன அப்படின்னு என்ன சொல்றாருன்னா, பதில் வந்து உடனடியா கொடுத்திருந்தா முதல்ல என்ன பண்ணிருப்பாரு, எகிப்து மேல உடனடியா படையெடுத்திருப்பாரு. அவர் இவரு கட்டன் ரைட்டா முடியாது, ஆஃபர் நான் ஏத்துக்க மாட்டேன்னு சொல்ல, அவர் ஒரு மலுப்பல அவர் பதில் போடுறாரு. என்ன பதில்னா, உங்களின் கடிதம் எனக்கு கிடைத்தது, உங்கள் எண்ணத்தை நான் புரிந்து கொண்டேன், நீங்கள் எழுதியிருந்தபடி உஸ்மான் அவர்களுடைய கொலையில் நானும் கூட்டாளி இல்லை. இதை கிளியர் பண்றாரு. நான் உஸ்மானுடைய கொலையில நீங்க நினைச்ச மாதிரிலாம் இது கிடையாது, ஆனா உங்க லெட்டர்ல எனக்கு உடன்பாடு இருக்கு, நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறார். நான் அவர்களை எதிர்ப்பதும் இல்லை, நான் அவருடைய சபையில் இருந்ததும் இல்லை, நான் வந்து உஸ்மானை வந்து எதிர்க்கிற கூட்டத்திலும் இல்லை, நான் போய் அவங்களுடைய சபையிலும் நான் உட்கார்ந்துட்டு இருக்கிற ஒரு ஆளாவும் நான் இருக்கல. அனைத்து விதத்திலும் நான் அவரிடமிருந்து விலகியே இருந்தேன். உஸ்மான் ரலியல்லாஹு பொறுப்புல இருக்கும்போது, நான் மதீனாவில் இருக்கும்போது நான் அவரை போய் பார்க்கறதே இல்லை, நான் ஒதுங்கிதான் இருந்தேன். மேலும் அலி அவர்கள் மக்களை உஸ்மானுக்கு எதிராக கொலை செய்யுமாறு தூண்டியதாக எழுதியிருந்தீர்கள். இந்த விஷயத்தை பொறுத்தவரை அது பற்றிய அறிவு எனக்கு இல்லை, இல்லைன்னு மறுக்கல, அதெல்லாம் தெரியாதுங்க, அது ஏதோ நீங்க சொல்றீங்க, எனக்கு புதுசா இருக்கு, இப்பதான் கேள்விப்படுறேன் அப்படிங்கிறது, அது பற்றிய அறிவு எனக்கு இல்லை. மேலும் எனது குலத்தை சேர்ந்தவர்களில் அதிகமானோர் உஸ்மானுடைய கொலையில் பங்கு பெற்றிருந்தார்கள் என்பதும் சரி கிடையாது. ஏனென்றால் உஸ்மான் ஹிஜ்ரத் செய்து வந்த போது அவரை கவனித்த முதல் குடும்பமே நாங்கள் தான். அவரை welcome பண்ணி உட்கார வச்ச ஆளுகளே நாங்க தான். அதனால வந்து ஃபேமிலியும் ஒழுங்கில்லைன்னு நீங்க சொல்றதை வந்து நாங்க வந்து அந்த சரியா எனக்கு வந்து படியில. மற்றபடி நீங்கள் தருவதாக கூறிய விஷயங்களை நான் கவனமாக சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன். நீங்க சொன்ன அந்த ஆஃபர்லாம் நான் வந்து யோசனை பண்ணி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கேன். இது உடனடியாக முடிவெடுக்கும் ஒரு விஷயம் கிடையாது, இது கொஞ்சம் ஆழமா யோசிச்சு தான் முடிவெடுக்கணும். இப்போதைக்கு நான் உங்கள் மீது எந்த விதத்திலும் படையெடுக்கும் எண்ணமும் இல்லை, உங்களுக்கு பிடிக்காத எந்த ஒரு செயலையும் நான் செய்ய போவதும் இல்லை. ALLAH நம்மை பாதுகாக்க போதுமானவன் அப்படின்றது.
நான் கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படிங்க, அப்ப இந்த எக்ஸ்டெண்ட் பண்ணி வாங்கிக்கலாம் அப்படிங்கிறார். அப்ப இந்த கடிதத்தை வந்து அவர் பார்த்துட்டு அவர் இன்னொரு கடிதம் எழுதுறார். என்ன அப்படின்னா, உங்கள் கடிதத்தை நான் படித்தேன், இதை வைத்து பார்க்கும்போது எனக்கு ஒரு பக்கம் நீங்கள் நண்பராக தெரிகிறீர்கள், இன்னொரு பக்கம் எனக்கு எதிரியாக தெரிகிறீர்கள். அவர் சொல்றாரு, உங்களை நண்பராக எடுத்துக்கிறதாவும் புரியல, எதிரியாகவும் எடுத்துக்கிறதா தெரியல. ஏன்னா அலி விஷயத்தை சொன்னா அதையும் டிஃபெண்ட் பண்றீங்க, இதை சொன்னா அதையும் இல்லைங்கிறீங்க, இதுக்கும் இல்லைங்கிறீங்க, கடைசியா நான் கொடுத்த ஆஃபரை பார்க்கலாங்கிறீங்க. இப்ப இது எதை வச்சு நீங்க என்னங்கிறது எனக்கு புரிஞ்சுக்க முடியல அப்படிங்கிறார். சொல்லிட்டு என்ன சொல்றாரு, இந்த விஷயத்தில் நீங்கள் ஒட்டகத்தின் கழுத்தை போல் இருக்கிறீர்கள். அது கழுத்து எப்படி வேணாலும் திரும்பும், 360, அது கழுத்து இப்படி இருக்கு, எப்படி வேணாலும் திரும்பும், உங்களை வச்சு ஒரு கன்ஃபார்மா நான் பிளான் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு, நான் நினைத்தால் ஏராளமான படைகளை உங்களுக்கு எதிராக கூட்டிக் கொண்டு வர முடியும், என்னை ஏமாற்ற நினைக்காதீர்கள். அப்ப டக்குன்னு வந்துட்டார் பாயிண்ட்டுக்கு, நான் உங்களை வந்து அட்டாக் பண்ணிடுவேங்கிற. அப்போ மறுபடியும் கைஸ் பின் சாத் பதில் போட்டுறாரு, சரி இவரை ஹேண்டில் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு, நீங்கள் நான் இந்த கிலாஃபத்துக்கு அதிகம் தகுதியான மனிதரை விட்டுவிட்டு உங்களுக்கு கட்டுப்படுவேன் என்று கற்பனை செய்தீர்கள். அவர் சொல்றார், இந்த கிலாஃபத்துக்கு தகுதியான அலியை விட்டுட்டு உங்களுக்கு வந்துருவேன், உங்க கீழே நான் வந்துருவேன், நீங்க தப்பு கணக்கு போட்டீங்க. அவர் உங்களை விட நேர்வழி பெற்றவரும் இறை தூதருக்கு நெருக்கமானவரும். அதுதான் அசல் கடிதம், அது எழுதுறாரு, அவர் உங்களை விட நேர்வழி பெற்றவரும் இறை தூதருக்கு நெருக்கமானவரும் ஆவார். நான் உங்களுக்கு கட்டுப்படுவேன் என்று நீங்கள் கற்பனை செய்தது உங்களின் தவறாகும். என்னை போய் கணக்கு போட்டீங்களா? அங்க ரசூலாவை கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு அந்த காலத்துல இருந்து ரோமாபுரியும் பாரசீகமும் எப்படி வீழும்னு சொல்லி நாங்க என்ன அகல் போர்ல இருந்துட்டு அங்க இருந்துட்டு வந்துட்டு இருக்கிற ஆளுங்க எத்தனை இதை நாங்க பார்த்துட்டு இருக்கிறோம். எங்களுக்கே ஆஃபரா என்ன வேணும்? அதுவும் அப்ப இருந்த ஒரு muslim யாரு, அக்கபாவுடைய உடன்படிக்கை இருக்குல்ல, அந்த காலகட்டத்திலிருந்தே muslim, சாதாரண ஆள் கிடையாது. அகல் போர்ல கூட முனாஃபிக் சொல்றாங்களா, இவர் ஒரு ஆளை தூக்கி கொடுத்துருங்க மதீனா சேஃபுங்கிறாங்க. யார ரசூலா மட்டும் அந்த குழிக்கு அந்த பக்கம் தள்ளி விட்டுருங்க, மதீனா அவங்க அப்படியே தூக்கிட்டு போயிடும், அவங்க அவ்வளவுதானே, ஒரு ஆள் தானே வேணும். அந்த வந்த 12,000 பேருக்கு என்ன தேவை? ஒரு ஆள் தேவை. அந்த ஒரு ஆளை கொடுத்து நாங்க அரபு தீபகற்பத்துடைய ஆட்சி வாங்கிட்டு அந்த மாதிரி போயிருப்பாங்க அவங்க. அவங்களுக்கு இந்த ஆஃபர் இதான் சொல்றேன், எங்களை போய் இப்படி கணக்கு போட்டீங்களா அப்படிங்கிற கணக்கு போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் எப்படி ஒரு சிறப்பும் இல்லாத வாய் நிறைய பொய் சொல்லும் வழி கெடுக்கக்கூடிய ஒருவருக்கு கட்டுப்படுவேன்? வாயை திறந்தா பொய், ஒரு சிறப்பும் கிடையாது, வழி கெடுக்கக்கூடிய ஆசை தூண்டுறீங்களா, பதவி ஆசையை தூண்டுறீங்களா, ஆஃபர் கொடுத்து லஞ்சம் கொடுத்து வேலை வாங்க பாக்குறீங்களா சொல்லி சொல்ற. மேலும் இறை தூதரின் நெருக்கம் இல்லாத இந்த வழிகட்டவர் மற்றும் வழிகட்டவருக்கு பிறந்த, யாரு அபூ சுஃபியான் சொல்ற, வழிகட்டவர் மற்றும் வழிகட்டவருக்கு பிறந்த ஒருவரையும் இப்லீசுடைய கூட்டத்தின் ஒரு நபரையும் நான் எவ்வாறு பின்பற்றுவேங்கிற. நீங்க இப்லீசுடைய கூட்டாளிகள்ல ஒரு ஆளுங்கிற, இதெல்லாம் தவறில தான் இருக்கு. இதுதான் அவங்க பேசுறது இல்ல. ஜிப்பின் அவங்களுக்குள்ள நடந்த விஷயங்கள் விவகாரங்கள். இதுக்கு அலி எங்க வந்தார்? இங்க உஸ்மானுடைய கொலை எங்க இருக்கு? எகிப்துல ஒரு பாட்டுக்கு ஒரு கவர்னர் ஆட்சி பண்ணிருக்கிறாரு. அங்க போய் என்ன முணுமுணுப்புங்கிற நம்ம கேட்போம்ல, அங்க என்ன உனக்கு பேச்சு, அவங்க கிளாஸ்ல அங்க அந்த பக்கம் என்ன பேசிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு உஸ்மான் கொலையாளி தானே, உஸ்மான் கொலை எகிப்துல நடந்துச்சு, இவர் கைஸ் பின் சாத்து இவர் தான் போய் பண்ணாருன்னு அபு அய்யூப் அல் அன்சாரியை கூப்பிட்டு நீங்க தானே கொலை பண்ணீங்கிறது, கைஸ் பின் சாதை பார்த்துட்டு நீங்க தானே கொலை பண்ணீங்கிறது, அலியை பார்த்து இவர் தான் கொலை, யாரை பார்த்தாலும் ஆன்டி இண்டியன்ங்கிற மாதிரி ஆகி போச்சு இது.
யாரை பார்த்தாலும் ஆன்டி உஸ்மான் ஆன்டி உஸ்மான் சொல்லிட்டு லேபிள் ஒட்டி ஒட்டி. அப்ப இது மாதிரி அவர் சொல்றாரு, இப்படி எல்லாம் சொல்லிட்டு இப்லீஸுடைய கூட்டத்தினர் ஒரு நபரை நான் எப்படி பின்பற்றுவேன், உங்களை நான் எப்படி ஃபாலோ பண்ண முடியும் சொல்லி சொல்றேன். நீங்கள் எகிப்தை குதிரை படைகளாலும் போர் வீரர்களாலும் நிரப்பிவிடுவேன் என்று எழுதியிருந்தீர்கள். நானும் உங்களுக்கு சிறப்பான வரவேற்பை கொடுப்பேன். உங்களுக்கு அவர் சொல்றாரு, அவர் சொல்லிட்டு சொல்றாரு, உங்களால் அவர் சொல்றாரு உங்களுக்கு வேற எந்த வேலையும் செய்யாத அளவுக்கு பிஸியா நான் வச்சுக்கோங்கிறார். என் மேல அட்டாக் பண்ணுங்க, உங்களை பிஸியா வச்சுக்க வேண்டியது என் வேலை அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் முடிந்ததை முயற்சி செய்து பார்த்துக் கொள்ளவும் அப்படிங்கிற இது லெட்டர் எடுத்தார். இந்த லெட்டர் படிச்சோம்னா ஒரு பயங்கரமான ஒரு இதாயிருது. இவர் சாதாரண ஆள் கிடையாது. ரசூல்லாவே மெயினான போருக்கு இவங்களை கூட வச்சுக்குவாங்க, அவங்க கொடி கொடுத்து அந்த சாதாரண விஷயம் கிடையாது. ரசூல்லாவுடைய பொசிஷன்ல அவங்க பதவி கொடுக்குறாங்க அப்படின்னு சாதாரண ஆள் கிடையாது. இவர் ரொம்ப புத்திசாலி ஒருத்தர். இவர் எப்படிப்பட்டாருன்னு பின்னாடி இவரே ஒரு சொல்லுவார். யாரு மோயல் ஒரு இடத்துல சொல்லுவாங்க. அதுல இருந்து அவர் எவ்வளவு வெயிட்டான ஆளுங்கிறது நம்ம புரிஞ்சுக்க முடியும். அப்ப இந்த கடிதத்தை பார்த்துட்டு அவர் என்ன பண்றாரு, ரொம்ப டென்ஷன் ஆகுறாரு. என்ன ரிசல்ட் பண்ணாலும் இவருக்கு ஏதாவது. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, நிறைய ஒரு படை பிரிவுலாம் அனுப்புறாரு, நிறைய சூழ்ச்சிகளை அவர் பண்ணிட்டே இருக்கிறார். அது எல்லாத்தையுமே ஒரு பிளாக் பண்ணி பிளாக் பண்ணி விட்டுறாரு. யாரு, கைஸ் பின் சாத் வந்து அது கவுண்டர் கொடுத்து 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 எல்லாத்தையுமே பண்ணிடுறாரு. அப்ப வந்து அவர் சொல்றாரு, இந்த அலி செஞ்ச புத்திசாலித்தனத்திலே சிறந்த புத்திசாலித்தனம் எது என்றால் இந்த இடத்துல கைஸ் பின் சாதை போட்டதுங்கிற. இவர் அவருடைய மாஸ்டர் ஸ்ட்ரோக்ல ஒண்ணுங்கிற யாரா, இந்த இடத்துல இவரை பொறுப்புல போட்டிருக்காரு பாருங்க, இந்த ஊருக்கு இவரை விட்டா வேற ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லி போட்டு இந்த பக்கம் அவர் போட்டாரு. போட்டுட்டு அவர் சொல்றாரு, ஒரு பக்கம் கைசை ஆளுநராக போட்டு எகிப்தை பாதுகாத்துக் கொண்டார், இன்னொரு பக்கம் தானே வந்து கூஃபாவில் உட்கார்ந்து கொண்டு அதையும் பாதுகாத்து என்னை பிளாக் பண்ணிட்டாருங்க. இவருடைய பிளான் என்னங்கிறது தெரியுதா இல்லையா? உஸ்மான கொன்னுட்டீங்க உஸ்மான கொன்னுட்டீங்கன்னு கலீஃபாட்டு இருக்கிற எல்லா நிலப்பரப்பையும் புடுங்க வேண்டியது. அப்ப எங்க இருந்து புடுங்குவாரு? பிஸ்மில்லா பண்ணணும். எங்க பிஸ்மில்லா பண்ணணும்? ஒண்ணு எகிப்து இல்ல கூஃபா, ரெண்டு இங்க இவரு அங்க அவரு. எப்படி தொடங்குவாரு? அதுதான் சொல்றாரு, எங்க எங்க ஸ்டார்ட் பண்றது? டிஃபெண்டர் அதை ஃபுட்பால் பால் எடுத்துட்டு போனா தானே. இங்க இருந்து வந்தா மிட்ஃபீல்டர் அவ்வளவு ஸ்ட்ராங் போட்டு வச்சிருக்கீங்க. இந்த பக்கம் ரொனால்டோ, இந்த பக்கம் இவர் போட்டு வச்சிருந்த லியோனல் மெஸ்ஸி போட்டா எங்க இருந்து பால் இந்த பக்கம் போகும், இங்க வந்தா திருப்பி அடிச்சு விட்டுருவாங்க. அப்ப இவர் கூஃபால உட்கார்ந்து காரணம் புரியுதா? மனசாட்சி இல்லாம நீ பேசுறாங்க. என்ன சொல்றாங்க? ரசூலா காலத்தில் மதீனா புனித நகரமா இருந்துச்சு, அந்த இடத்துல தலைமையகம் இருந்துச்சு, அபூபக்கர், உமர், உஸ்மான் மூன்று பேரும் வச்சிருந்தாங்க. ஆனா அலி எடுத்துங்க கூஃபா போயிட்டா. கூஃபா போனாரா போக வச்சிங்களா? இவருக்கு என்ன ஆசை இல்லை, எதுக்காக கூஃபா போனார்? ஏன்னா அந்த இடத்துல அவரால் தான் நிர்வாகமே பண்ண முடியும். அந்த இடத்துல பின்னாடி சிப்பின் இது எது சிரியாவில இருந்து எந்த ஆபத்தும் வராம இருக்கணும்னா அந்த இடத்துல அலியே உட்காந்து அந்த இடத்துல இருந்து ஆர்டர் கொடுக்கணும்னா நினைச்சு பாருங்க. அந்த இடத்துல இருந்து பஸ்ராவுக்கு ஆர்டர் கொடுக்கணும், அந்த இடத்துல இருந்து எகிப்துக்கு ஆர்டர் கொடுக்கணும், அந்த ஃபுல்லா இது பண்ணணும். அது இல்லாம அவரையும் பிடிக்க வேண்டியது இருக்குல்ல, எது அந்த பகுதியும் ஜெயிக்க வேண்டியது இருக்குல்ல. மதீனால உட்காந்துட்டு ஒவ்வொன்றுக்கும் அங்கிருந்து ஆர்டர் பண்ணிட்டு உட்கார முடியுமா? சரி, யாரை அனுப்புவாங்க? தல்ஹா இவருக்கு எதிராக வேலை செய்யறாரு, ஜுபைர் இவருக்கு எதிராக இருக்கிறார், சாதி நபி வக்காஸ் எதிர். யாரை தான் வச்சு வேலை வாங்குவாங்க? வேலைக்கு யாரும் போக மாட்டீங்க. இவர் ஒருத்தரா இருந்து வேலை செஞ்சாருன்னா இடத்த விட்டு உட்காந்தாருன்னு சொல்றதா? இப்ப கண்டக்டர் இப்ப பஸ் என்ன பண்ணுவார்? டிக்கெட் கண்டக்டர் வரல, என்ன பண்ணுவார்? ஏதோ ஒரு ஸ்டாப்ல நிறுத்திட்டு அவரே டிக்கெட்டும் கிழிச்சு கொடுத்துட்டு அப்ப ஒரு அப்பா வந்துட்டு பேசுறது என்னங்க, டிரைவரா இருந்துகிட்டு சீட்ல உட்காராம இங்க வந்து டிக்கெட் கிழிச்சிட்டு இருக்கிறாரு. கண்டக்டர் நீங்க போடல. அப்ப இவர் புலம்புறது வந்து புரியுதா? இந்த பக்கம் கைசை போட்டாங்க, இந்த பக்கம் கூஃபால வந்து இவரே உட்காந்துட்டாரு. நான் எங்க போய் உஸ்மான பழி வாங்குறது? எப்படி பழி யாரை வாங்குறது? இவரு எகிப்து ஒவ்வொரு ஊரா கையை பிடிக்கிறது பேரு இவர் போடுறாரு. அப்பா அவர் என்ன பண்றாரு? கடைசியா ஒரு தந்திரம் பண்றாரு. என்ன பண்றாரு அப்படின்னா, குறைசிகள்ல இருக்க சில பெரிய ஆட்களை கூப்பிடுறாரு.
அதாவது இதுல இருப்பாங்க இல்லையா, சிரியாவிலேயே, அதாவது இந்த ஷாம்லயே முஆவியா ஊர்லயே பெரிய பெரிய அந்த குறைஷி ஆட்கள்லாம் இருப்பாங்க. அவங்கள கூப்பிட்டு அவங்க மத்தியில கைஸ் பின் சாதை புகழ்றது, உல்டாவா வேலை. அப்ப இதெல்லாமே இது சம்பந்தம் இல்லாத வேலை தான் சிப்பின்ல. ஆனா இதெல்லாம் செய்யும் போது உங்களுக்கு புரியும் என்ன நடந்ததுங்கிறது. இல்லைன்னு வச்சுங்க, அந்த ஹதீஸ் காமிச்சு போயிட்டே இருப்பாங்க, ஹாதி மஹதின்னு போயிட்டே இருப்பாங்க. ஒரு ஹதீஸ் இட்டு கட்டிடலாம், வாழ்க்கை பேசுமே, புரியுதா இல்லையா? இவங்க எப்ப என்னை கூட நீங்க வந்து பொய்யா ஒரு செய்தி கூட வாட்ஸ்அப்ல ஒரு பொய்யான தகவல் போட்டுடலாம். இவர் மிகப்பெரிய கிரிக்கெட் பேட்ஸ்மேன், இவர் வந்து 20,000 ரன் அடிச்சுக்காரு அதுங்கிறாரு. நான் வந்து ஹாக்கி பேட்டுக்கும் எனக்கு கிரிக்கெட் பேட்டுக்கும் வித்தியாசம் தெரியல, அப்ப மாட்டிக்குவேன்ல, ஆட இறக்கி விட்டா மாட்டிக்குவேன்ல. அப்ப இவர் ஹாதி நேர்வழி காட்டக்கூடியவர், காட்டப்பெற்றவருங்கிறாங்க. இவர் என்னத்தை நேர்வழி காமிச்சாருன்னு பார்த்தா மாட்டிக்குவார்ல. அதனால தான் அவர் என்ன பண்றாங்க, அதை பேச வந்தா மட்டும் ஸ்கிப் பண்ணிடுறாரு, அதை ஜம்ப் பண்ணுங்க, அதை ஜம்ப் பண்ணுங்க. இதுதான் இவருடைய வாழ்க்கையா இருந்திருக்கு. நீங்க இதுக்கு மேல எத்தனை ஹதீஸ்னாலும் இட்டு கட்டிங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்க என்ன வேணாலும் சொர்க்கத்துல முதல்ல இவருக்கு தான் சாதி தரப்படும், என்னத்தை வேணாலும் நீங்க பேசிங்க, பிரச்சனை இல்லை. ஆனா இந்த வாழ்க்கை பேசும். அவங்க வாழ்க்கையில அவர் நேர்வழி காட்டினாரா இல்லையாங்கிறது அவருடைய வாழ்க்கை பேசும். அதையும் மக்கள்கிட்ட வச்சிருங்க, அதை வச்சிருங்க, அதுக்கப்புறம் பிரச்சனை இல்லை. அது மீதி வந்து அவங்க அல்ல அவங்களாச்சும் மக்கள் முடிவு பண்ணிவாங்க. அப்ப இவர் என்ன பண்றாரு, குறைஷிகள் இருக்கக்கூடிய அந்த பெரிய ஆட்கள்லாம் கூப்பிடுறாரு. கூப்பிட்டு என்ன சொல்றாருன்னா, கைஸ் பின் சாத் இருக்கார்ல, அவரை இனிமே யாருமே குறை சொல்லாதீங்க, புகழ்றாரு. வேற ஸ்ட்ராட்டஜி இது. என்ன சொல்றாரு, கைஸ் பின் சாத இனிமேல் யாரும் குறை சொல்லாதீர்கள், அவர் நம்ம கிட்ட வெளிப்படையா சண்டை போடுற மாதிரி காட்டுறாரு, ஆனா உண்மையில அவர் நமக்கு நண்பர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நட்பின் காரணத்தினால்தான் அந்த குர்துபால வந்து ஒரு ஊர் வந்து கிளர்ச்சி பண்ணுது. அவங்க வந்து அலிக்கு பையத் செய்யல, நான் தான் சொன்னேன் நடவடிக்கை எடுக்க வேணான்ட்டு, அப்ப பாருங்க நடவடிக்கை எடுக்காம எப்படி வச்சிருக்காரு, அவர் தான் நம்மாளுங்கிறது சாட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டைம் ஒரு லெட்டர் போட்டார்ல, அவர் நீங்க சொன்ன அந்த ஆஃபர்லாம் நான் யோசிச்சு பாக்குறேன்ட்டு அந்த லெட்டர் கொண்டாந்து படிச்சு காட்டுறாரு மக்கள் மத்தியில. அப்ப காமிச்சா என்ன, அலியில எனக்கு ரகசியமா தகவல் போகும்ல, பிளான் பாருங்க அப்படின்ட்டு அலியில செட் பண்ணி வச்சிருப்பாருல ஆளு, அங்கங்க அவங்களுடைய கவர்னர்களை வந்து வேவு பாருங்க, இல்ல அங்கிருந்து தகவல் கொடுக்குற ஆள் வச்சிருப்பாங்களா, இப்படி புகழ்றாரு, எதிரியாலேயே புகழ்றாரு. இந்த மாதிரி வந்து நீங்க வந்து இவர் எவ்வளவு பெரிய ஆளு அப்படின்னு சொல்லிட்டு இவரா அப்புறம் அந்த லெட்டர் அடிச்சுட்டு அப்புறம் இவரா ஒரு லெட்டர் இட்டு கட்டி எழுதுறாரு. அப்ப அந்த லெட்டர் என்ன எழுதுறாருன்னு பாத்தீங்கன்னா, பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம், கைஸ் பின் சாத் தரப்பிலிருந்து அமீர் முஆவியா அவர்களுக்கு எழுதி கொள்வது, நீங்கள் சொன்ன அனைத்து விஷயங்களையும் நான் யோசித்து பார்த்தேன். அந்த ஃபர்ஸ்ட் லெட்டர் காமிச்சு ரெண்டாவது லெட்டர் இதை காட்டுறாரு. இனி நான் ஒருபோதும் உஸ்மானுடைய கொலையில் பங்கு பெற்ற கூட்டத்தாருக்கு துணையாக இருக்க போவது இல்லை. அதுவும் எப்படிப்பட்ட உஸ்மான், இரையச்சம் நிறைந்த பேணுதல் கொண்ட ALLAH வை அஞ்சக்கூடிய ALLAH விடம் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒருத்தரை கொன்ற கொலைகாரர்களுடன் நான் எப்படி நட்புறவாக இருந்து கொள்வது? நான் உங்களுடன் இணக்கமாக இருக்க விரும்புகிறேன். உங்களுடன் சேர்ந்து உங்களுடைய உஸ்மானுடைய கொலைகாரர்களை பழி வாங்குவேன். அதற்காக என்னால் முடிந்த பொருள் உதவியையும் ஆள்பலத்தையும் உங்களுக்கு கொடுத்து உதவுவேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய சபையில சொல்லிட்டு விட்டுறாரு. அவருக்கு அந்த நியூஸ் எங்க போய் ரிவர்ஸ்ல வரும்னு அவருக்கு தெரியும். அந்த குறைஷிகளை கூப்பிட்டு அவருக்கு தெரியுமில்ல, ஊருக்குள்ள ரெண்டு பக்கமும் சப்போர்ட் இருக்கக்கூடிய ஆட்கள் யாருன்னு அவருக்கு தெரியுமில்ல. பப்ளிக்கா அவர் சொல்லி இப்படி சொல்லியிருக்கிறாரு, இது நமக்குள்ள இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி விட்டுறாரு. இந்த தகவல் இவருக்கு போகுது, யாருக்கு? அலி அவங்களுக்கு போகுது. அப்போ முஆவியா இந்த கடிதம் வந்து ஒற்றர்கள் மூலமா அவருக்கு கிடைச்ச உடனே அப்துல்லா பின் ஜாஃபர் அலியானோ இருக்காங்களே, இந்த கைபர்ல வந்தாங்க, மரணிச்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூக்கி வளர்த்தாங்க அந்த குழந்தைங்க, தெரியுமில்ல.
மோத்தா போர்ல அதான் கைபரன் போது அவங்க வர்றாங்க வீட்டுக்கு. ரசூல்லா அப்பதான் சொல்றாங்க, ஜாஃபர் வந்ததுனால எனக்கு மகிழ்ச்சியா, கைபர் வெற்றி கொள்ளப்பட்ட மகிழ்ச்சியான்னு எனக்கு தெரியல, அலியுடைய அண்ணன். அப்ப அந்த ஜாஃபருடைய குழந்தை ரசூல்லா வளர்த்த குழந்தை அவரு, அதையும் புரிஞ்சுங்க. ரசூல் யார் வளர்த்தாருன்னு புரிஞ்சுங்க. அப்ப ஜாஃபர் கூப்பிட்டு கேட்கறாங்க ஆலோசனை. அப்ப டீம்ல யாரு? இவங்க தான் அஹ்ல பைத்து, நேர்வழி காட்டக்கூடியவர்களும் காட்ட பெற்றவர்களும் இவர்கள் தான். ரசூல்லாவுடைய வீட்டுல வளர்ந்தவங்க, குழந்தையிலிருந்து தியாகம் பண்ணவங்க, ஹிஜ்ரத்து பல ஹிஜ்ரத்துகள் செஞ்சவங்க, என்ன குடும்பங்கள் அனாதையானவங்க, விதவைகளை பார்த்தவங்க இவங்க தான். அவங்க வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி ஜாஃபர் அவங்களை கூப்பிட்டு ஆலோசனை செய்யறாங்க. அவங்க சொல்றாங்க, எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு அப்படிங்கிறாங்க. அலி சொல்றாங்க, ஏதோ கைஸ் வந்து இப்படி மாறிட்டாரா? ஏன்னா டைரக்டா முஆவியா கடிதம் போட்டா இவர் உஷாராயிருவாரு. வந்த செய்தி ஒற்றர்கள் மூலமா வருது. இப்ப பொறுத்த வரைக்கும் அலி வந்து அலி நாகனால யாருமே நம்ப முடியலையே. திடீர்னு பார்த்தா ஆயிஷா ரலியல்லாஹு மாறுவாங்கன்னு கணக்கு போடுவாங்களா? இப்படி எதிர்த்துல வருவாங்க. ஜுபேர் என் கூட ஃப்ரெண்டா இருந்தவர் இப்படி வராரு அப்படிங்கும்போது இவரு தான் யார் மேலேயும் இப்ப நம்பிக்கை இல்லாமலே ஆயிருச்சு. அப்ப வந்து என்ன பண்றாங்க, இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கு அப்படிங்கும்போது இவர் சொல்றாரு, ஜாஃபர் அலி அப்துல்லா பின் ஜாஃபர் அலி சொல்றாங்க, சந்தேகமாக இருக்கிறது என்றால் சந்தேகத்தை விட்டுவிட்டு சந்தேகம் இல்லாததை தேர்வு செய்யுங்கள். அவர் மேல டவுட்டா இருக்குல்ல, ஏன் போட்டு மனசை குழப்பிக்கிறீங்க? உங்களுக்கு மனசு நிம்மதியா இருக்கிற ஒரு ஆளை மாத்தி போட்டுருங்க சொல்லிட்டு சொல்றாங்க. அதற்கு பின் mohammed பின் அபூபக்கர் அவர்களை எகிப்துடைய ஆளுநராக நியமிக்கிறார். ஆள் என்ன பண்றாங்க, நீங்க வந்துருங்க, கைஸ் பின் சாதை கூப்பிட்டு நீங்க வந்துருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. mohammed பின் அபூபக்கர் இவர் சின்ன பையன், இவர் வயசு கம்மி, அனுபவம் கம்மி இல்ல, இவரை போறாங்க. இவருடைய பிளானிங்கும் என்ன, அந்த இடத்துல வேற ஒரு ஆளுநர் வந்தா நான் சமாளிச்சிருவேன், எகிப்தை வந்து நான் வீழ்த்திடுவேங்கிறத இவருடைய பிளானிங். அதன்படி இவர் எப்படி ஒர்க் அவுட் பண்றாரு பாருங்க, செம்ம பிளானிங் இருக்குல்ல. அந்த பிளானிங் எப்படி பர்ஃபெக்டா பண்ணி அந்த இடத்துல நீக்கிறது வேற வழி இல்ல, இவரை புகழ் தான் அவர் நீக்கிடுவாருன்னு தெரிஞ்சு அவரை மக்கள் மத்தியில புகழ வச்சு அதன் மூலமா அவரை நீக்கி இந்த இடத்துல வந்துடும். அலி எப்படி நடவடிக்கை எடுப்பாருன்னு இவருக்கு தெரியும். அப்ப அந்த எல்லாமே பிளான் பண்ணி என்ன சொல்றாங்க, அலி என்ன சொல்றாங்க, சந்தேகம் தான் சொல்றாங்க, அவரை நம்பல. அப்ப இவர் என்ன சொல்றாங்க, ஏன் டவுட் பட்டுக்கிட்டு தெளிவா என்ன இருக்கோ அதுல போய்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஐடியா சொன்ன உடனே mohammed பின் அபூபக்கர் அவங்கள வந்து போடுறாங்க.